இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, நினைத்த காரியங்களில் அலைச்சல் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளால் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். ரிஷப ராசி நேயர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனைவி வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். உடனிருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, உறவினர்களின் சந்திப்புகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு மேம்படும். மறைமுகத் தடைகளை வெற்றி கொள்வீர்கள். கன்னி ராசி நேயர்களே, இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். திட்டமிட்ட பணிகள் கைகூடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். துலா ராசி நேயர்களே, வரவுக்கு ஏற்ப விரயங்கள் ஏற்படும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்துச் செல்லவும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் உண்டாகும். பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். புதிய நபர்களின் அறிமுக அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். அரசு துறையில் சாதகமான சூழல் அமையும். செல்வ சேர்க்கைக்கான சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்கள் இடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, உழைப்புக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதாயகரமான சூழல் உண்டாகும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகப் பணிகளில் துரிதம் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.